அன்பிற்கினியவர்களே, இனிய காலை வணக்கம். ஒரு ஆராய்ச்சி மாணவன் ஒரு தவளையை வச்சு ஆராய்ச்சி பண்ணுறான். அந்த தவளைக்கு ஜம்ப்னு சொன்னால் குதிக்கிறதுக்கு பழக்கி வச்சுருந்தான். ஒரு நாள் என்ன பண்ணுறான், அந்த தவளையுடைய ஒரு காலை வெட்டிட்டு ஜம்ப்புன்னு சொல்கிறான். அந்த தவளை குதிக்குது. ரெண்டாவது காலையும் வெட்டிட்டு ஜம்ப்புன்னு சொல்கிறான், தவளை குதிக்குது. மூணாவது காலையும் வெட்டிட்டு ஜம்ப்புன்னு சொல்கிறான், அது கஷ்டப்பட்டு ஒத்த காலில் குதிக்குது. நாலாவது காலையும் வெட்டிட்டு ஜம்ப்புன்னு சொல்கிறான், அந்த தவளை நகரவே இல்லை, அசையாமல் அப்படியே படுத்திருக்குது. இவனும் ஜம்ப் ஜம்ப் ஜம்ப்புன்னு கத்திகிட்டே இருக்கிறான். தவளைக்கிட்ட அசைவே இல்லை. அப்போ அந்த மாணவன் தன்னுடைய ஆராய்ச்சி கட்டுரையை எப்படி எழுதி முடிக்கிறான்னா, நான்கு கால்களையும் வெட்டிவிட்டால் தவளைக்கு காது கேட்காது அப்படின்னு எழுதி முடிக்கிறான். இப்போ நிறைய பேருடைய மனநிலைமை இப்படி தாங்க இருக்குது. சரியான புரிதல் இல்லாமல் தான் வாழ்க்கையை நடத்திட்டுருக்குறோம். அது ஆசிரியர் மாணவனோ, பெற்றோரும் ஆசிரியருமோ, பெற்றோரும் பிள்ளைகளுமோ, இல்லை கணவன் மனைவியோ, தோழன் தோழியோ, எந்த உறவாக வேணாலும் இருக்கட்டுங்க. இப்போல்லாம் சீக்கிரமாக அந்த உறவை முறிச்சுக்கிறதுங்கிறதுல ரொம்ப வேகமாக இருக்கிறோம். ஒரு இப்போ ரெண்டு பேர் பேசிகிட்ருக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு சின்ன மனசங்கடம். அப்போ ஒருத்தர் இன்னொருத்தருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புகிறார், ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புகிறார். அவர் ஏதோ சொல்கிறார், அதுக்கு இவர் என்ன சொல்லு அப்படின்னு ஒன்று அனுப்புகிறார். அதை நான் நல்ல மனநிலைமையில் இருந்தேன்னா என்ன சொல்லு அப்படின்னு எடுத்துப்பேன். எனக்கான சரியான மனநிலைமை இல்லை அப்படின்னா நான் அதை எப்படி தெரியுங்களா வாசிப்பேன், என்ன சொல்லு. இப்படி தாங்க நம்மளுடைய உறவுகளுக்கிடையே ஆன சரியான புரிதல் இல்லாமல் சிக்கல்களை வர வச்சுக்கிறோங்க. அதனால் எந்த உறவாக இருந்தாலும் சரியான புரிதலோடு நகர்ந்துட்டே போனோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் அந்த உறவு நம்ம கைக்குள்ளேயே இருக்குங்க. தவற விட்டுட்டு அப்புறம் வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளை. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றார்.